ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்பாக பள்ளி கல்வித்துறை தரப்பில் விளக்கமானது அளிக்கப்பட்டுள்ளது. எழுபது சதவிகித ஆசிரியர்கள் பணிக்கு வந்துவிட்டதாக பள்ளி கல்வித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்று புள்ளி இரண்டு இரண்டு லட்சம் பேரில் எண்பத்து ஐந்தாயிரம் ஆசிரியர்கள் பணிக்கு வருகை தந்துள்ளதாக பள்ளி கல்வித்துறையானது தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ், பள்ளி கல்வித்துறை தரப்பில் விளக்கம் ஒன்று அமைக்க அளிக்கப்பட்டுள்ளது, இது தொடர்பான முழு விவரம்.
வணக்கம். இன்று தமிழகம் முழுவதும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் சங்கத்தை சேர்ந்த ஆசிரியர்கள் தற்போது போராட்டத்திலே ஈடுபட்டு வருகின்றார்கள். எனவே இந்த போராட்டத்தை பொறுத்தவரையிலே முப்பது சதவீத ஆசிரியர்கள் மட்டுமே பங்கேற்றிருப்பதாகவும் எழுபது சதவீத ஆசிரியர்கள் இன்றைய தினம் பள்ளிக்கு வந்திருக்கிறார்கள் என்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அந்த அட்டண்டன்ஸ் ரிப்போர்ட் என்பது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த தொடக்க கல்வியை பொறுத்தவரையிலே தமிழ்நாட்டில் பணியாற்றக்கூடியவர்கள் என்று சொன்னால் ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் பேர் இருக்கிறார்கள். மிக சரியாக ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று ஆசிரியர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இன்று வருகை புரிந்தவர்களுடைய எண்ணிக்கை எண்பத்தி நான்காயிரம் பேர், அதாவது அறுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு சதவீதம் பேர் இன்றைய தினம் பணிக்கு வந்திருக்கிறார்கள். அனைத்து மாவட்டங்களிலும் தத்தமது பள்ளிகளுக்கு சென்று வழக்கம் போல பாடங்களை நடத்தியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் முப்பத்தி ஏழாயிரத்து நானூற்று எழுபத்தி ஒன்பது ஆசிரியர்கள் மட்டுமே இன்றைக்கு பணிக்கு வரவில்லை என்று பள்ளிக்கல்வித்துறை தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த எண்ணிக்கை என்பது முப்பது புள்ளி ஆறு சதவீதம். அதாவது மொத்தமாக நாம் பார்க்கும்போது எழுபது சதவீத ஆசிரியர்கள் வழக்கம் போல பள்ளிக்கு வந்து விட்டார்கள். முப்பது சதவீத ஆசிரியர்கள் மட்டும்தான் இன்றைய தினம் பள்ளிக்கு வரவில்லை. எனவே அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது என்று எச்சரிக்கை கொடுத்தும் கூட இன்றைய தினம் போராட்டத்திலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள், வகுப்புகளை புறக்கணித்திருக்கிறார்கள் என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை பொறுத்தவரையிலே முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த டிட்டோஜாக் என்ற அமைப்பின் மூலமாக தமிழகம் முழுவதும் அந்த போராட்டம் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டமாகவே நாங்கள் நடத்தி இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைக்கு அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் நாங்கள் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு இந்த மாத இறுதியில் போராட்டம் நடத்துவோம் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.